ஹலோ.
ஆமாம் சார், 51 lakhs.
51 லட்ச ரூபா வாங்கியிருக்கோம். நம்ம வந்து எத்தனை மாதத்துக்கு முன்னாடி, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினோம் சார்? ஆல்மோஸ்ட்
2006லேருந்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க சார்.
2006லேருந்து மாதம் எவ்வளோ சார் இஎம்ஐ கட்டியிருக்கேன்?
57,000 சம்திங் கட்டிட்டு இருக்கீங்க. ம் ஆமாம்.
57ஆ சார்? ஒரு நிமிஷம் சார். அதாவது 57,000 மாதம் மாதம் நான் இஎம்ஐ கட்டியிருக்கேன் 2006லேருந்து.
ம் ஆமாம்.
அப்படின்னா எத்தனை வருஷம் சார்?
ஆல்மோஸ்ட் 14 இயர்ஸ் ஆகுது சார்.
14 இயர்ஸ் கட்டியிருக்கேன். அப்படின்னா டோட்டலாக நான் எவ்வளோ சார் அமௌண்ட் கட்டியிருக்கேன் டோட்டலாக மாதம் மாதம் 57,000 ரூபானா?
அதான் நீ 94 lakhs கிட்ட கட்டியிருக்கீங்க சார். 40
51 லட்ச ரூபா கடன் வாங்கினதுக்கு நான் இது வரைக்கும் 94 லட்ச ரூபா கட்டிட்டேன். அப்படி தானே சார்?
94 lakhs கட்டியிருக்கீங்க. ஆமாம்.
ஆமாம், 51 லட்ச ரூபா நான் கடன் வாங்கினேன்.
ம்
நான் வந்து இது வரைக்கும் கட்டினது 94 லட்ச ரூபா கட்டிட்டேன்.
ம் ஆமாம்.
சரி, இப்போ என்னுடைய 51 லட்ச ரூபால எத்தனை லட்ச ரூபா கடன் அடைஞ்சிருக்கு சார் இப்போ?
அதில் 14 lakhs தான் அடைஞ்சிருக்கு சார் உங்களுக்கு.
ஓகே, இப்போ 14 லட்சம் தான் நான் கடனை அடைச்சிருக்கேன்.
ஆமாம்.
ஸோ நான் 94 லட்ச ரூபா கட்டினாலுமே எனக்கு வெறும் 14 லட்ச ரூபா தான் கடன் அடைஞ்சிருக்கு இது வரைக்கும்.
ஆமாம் சார்.
மிச்சதெல்லாம் வட்டியிலே போயிடுச்சா சார்?
ஆமாம் சார், 80 lakhs உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தான் போயிருக்கு.
ஓகே, அப்போ நான் 80 லட்ச ரூபா நான் வந்து இது வரைக்கும் வட்டியிலேயே இது வரைக்கும் கொடுத்துருக்கேன்.
ஆமாம், கண்டிப்பாக.
சரி சார், இது வந்து நான் 14.75% வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேனா சார்?
ம் ஆமாம் சார், நீங்கள் லோன் எடுக்கும்போது அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
14.75% நான் வந்து வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாம்.
ஆனால் அதுக்கப்புறம் ஆர்பிஐ வந்து அந்த housing loan rate of interest 7.8% தான் மேக்ஸிமம் பண்ணணும்னு சொல்லி குறைச்சிட்டாங்க. அப்படி தானே சார்?
அது ரீசன்ட் அப்டேட் சார். நீங்கள் சொல்கிறது வந்து ரீசெண்டாக வித்தின் 2 இயர்ஸ்க்குள்ள தான் வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 8% பிலோ வந்தது.
ஆ ஓகே ஓகே. எந்த வருஷத்தில் சார்? ஓகே, ஆமாம். ஆனால் முதலே 7.
வெரி ரீசெண்டாக இந்த கொரோனா ரீசனில் வெரி ரீசெண்டாக ஆர்பிஐ கண்டினியூஸாக 6 இதுக்கு குவார்ட்டருக்கு வந்துட்டு ரெப்போ ரேட் வந்து டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் சார், இப்போ
ஸோ இந்த டைமில் தான் வந்து 6.795க்கு வந்துட்டு நாங்கள் home loan rate of interest கொடுத்துட்ருக்கோம்.
சரி sir,
ஃபார் உமன் பர்ச்சேஸருக்கு 7% available rate.
சரி சார். இப்போ வந்து 6.9%க்கு ஆர்பிஐ வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை குறைச்சிட்டாங்க.
6.95.
ஆனால் 2 வருஷத்துக்கு முன்னாடி அது 8%க்கு குறைஞ்சிருச்சு. கரெக்டா சார்?
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் இப்போ எனக்கு வந்து இந்த விஷயம் தெரியப்படுத்தப்படாதனாலேயோ இல்லை தெரியாதனாலேயோ நான் வந்து தொடர்ந்து 14% கட்டிகிட்டே இருக்கேன்.
அதாவது ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கன்வர்ஷன் நீங்கள் பண்ணாதனால பழைய ரேட்லேயே கண்டினியூ ஆகுது. ம்
ஓகே, அப்போ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கன்வர்ஷன் நான் பண்ணியிருந்தா இந்நேரம் நான் வந்து கடனே அடைச்சி முடிச்சிருப்பேன்.
உங்களுக்கு உனக்கு ஆல்மோஸ்ட். ம் ம்
ஆமாம். ஆனால் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கன்வர்ஷன் பண்ண எனக்கு தெரியாதனால நான் வந்து இப்போ கடனை அடைச்சிக்கிட்டே இருந்தாலும் 94 லட்சம் கட்டினாலும் எனக்கு 14 லட்சம் தான் அடைஞ்சிருக்கு.
ம் ஆமாம் சார், அதான் நேற்று நான் உங்கள்கிட்ட எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணேன் சார்.
அதான் ஆமாம், அன்னைக்கு நீங்கள் என்கிட்ட சொன்னீங்க, அதாவது I am actually paying for my ignorance, அதாவது என்னுடைய அறியாமைக்காக நான் வந்து செலவு பண்ணிருக்கேன் அப்படின்றது தான் உண்மை இந்த மேட்டரில்.
ம். இல்லை சார், இது எல்லாமே வந்து நீங்கள் இப்படி கேட்டிங்கன்னா என்னால் பதில் சொல்ல முடியாது. லோன் அக்ரிமெண்ட்டில் எல்லாமே இருக்கும். Everything will be there. ஏன்னா அந்த லோன் அக்ரிமெண்ட் எடுத்து நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா banking details, terms and conditions.
loan agreement paper வந்து I think 28 paper இருக்குன்னு நினைக்கிறேன் சார். 28 பேப்பர் எல்லாருமே வரி தீராமல் படித்து கையெழுத்து போடுறது இல்லைன்னு நினைக்கிறேன். அவன் கஷ்டத்துக்கு லோன் வாங்குறான், அப்போ வந்து 28 பேப்பர் உட்காந்து படிச்சுட்டு இருக்க மாட்டான்.
ம்.
பட் நீங்கள் சொல்கிற விஷயம் கரெக்ட். அதாவது 11%, 14%க்கு நான் வந்து வட்டி கட்டிட்டு இருக்கேன் ஆக்சுவலாக. ஆனால் ஆர்பிஐ வந்து அதை 8%ஆக குறைச்சிருச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடியே. இருந்தாலும் எனக்கு அந்த விவரம் தெரியல.
சார், ஆர்பிஐ ரேட்டு வந்து இல்லை சார், ஆர்பிஐ ரேட் வந்து ஒரு கைட்லைன் ரேட்டு தான், சரிங்களா?
அது எனக்கு தெரியும் சார். நேற்று உட்காந்து நீங்கள் சொன்னனால நானும் உட்காந்து நெட்டை உட்காந்து படித்தேன்.
நம்மள
ஆர்பிஐ வந்து பேங்க்ஸுக்கு ஒரு கைட்லைன் கொடுக்குது, அதாவது பப்ளிக்கு இதுக்கு மேலே நீ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் பண்ணி மக்களை கஷ்டப்படுத்தாத, நானே உனக்கு கம்மியான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல கொடுத்துட்றேன்.
ஓகே ஓகே. ஆமாம்.
ஏன்னா நம்ம டெமோக்ராட்டிக் கண்ட்ரியில் நம்ம அரசாங்கம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற அரசாங்கம்ன்றனால மக்களுக்கு சாதகம் பண்ணணும்னு ஆர்பிஐ நினைக்குது.
ம் ம்.
அதனால வங்கிகள் வந்து மக்களை வந்து அதிகமாக மக்கள்கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிடக்கூடாதுன்னு ஆர்பிஐ வந்து சில சட்டங்கள் போடுது.
ஆமாம்.
ஆனால் அந்த சட்டங்கள் வந்து மக்களுக்கு போய் சேர முடியாத சூழலும் இருக்கு.
ம்
ஏன்னா மக்களுக்கு அது தெரியும். ஆனால் வங்கி வந்து தொடர்ந்து 14% வட்டியை போட்டுட்டு தான் இருக்காங்க.
ம்
கேட்டா இல்லை நீங்க வந்து எழுதி கொடுத்தா நாங்கள் வந்து 8% கொடுப்போம், நீங்க எழுதி கொடுக்காதனால உங்க தொடர்ந்து 14%க்கு வட்டி கட்டுங்க, நீங்க உங்களுக்கு விவரம் தெரியல, வட்டியை குறைச்சிருக்குன்றத நீங்க அப்ளிகேஷன்ல எழுதுனா தான் நாங்கள் குறைப்போம், இல்லைன்னா நாங்கள் எங்களை லாபப்படுறதுக்கு நாங்கள் ஏன் குறைக்கணும், 14% நான் கட்டிட்டே இருங்க அப்படின்னு.
ம் ம் ம். அது வந்து உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லேயே இருக்கும் சார்.
நீ அக்ரிமெண்ட்ல இருக்கு, நீ அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்ட, நீ படிச்சு தான் கையெழுத்து போட்ட, அதனால நீ கட்டு நீங்க சொல்றீங்க.
ம்.
நான் உங்களை தப்பாலாம் ஒன்றும் சொல்லலை சார்.
ஓகே ஓகே. இல்லை சார், நீங்கள் கேட்குற கேள்விக்கு வந்துட்டு எனக்கு புரிஞ்சிருச்சு.
நான் என்னுடைய
நான் அதுக்கான ஆன்சர் சொன்னேன்.
இல்லை நீங்கள் சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்.
ம்
ஆனால் என்னுடைய ஒரு சின்ன ஒரு நான் வந்து ஒரு டாக்டர்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்.
எனக்கு வந்து உங்கள் பேங்க்கை பற்றி ஒன்றும் தெரியாது இல்லையா? இதே மாதிரி நீங்கள் வந்து பேங்கர்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் உடம்பை பற்றி உங்களுக்கு ஒன்றும் தெரியாது இல்லையா?
ஓகே ஓகே. ம் ம்
பாருங்க, அதாவது நீங்கள் பேங்க் ஒர்க்கர், பாவம் நீங்கள் என்ன செய்வீங்க? உங்களுடைய பேங்க், உங்கள் பேங்க் ஓனர்ஸ் இருக்காங்க, போர்டில் மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க தான் பணம் சம்பாதிக்க போகிறாங்க.
ம்.
உங்கள் சமீப காலங்களில் உங்களுடைய பேங்க் ஓனர் வந்து எத்தனையோ ஆயிரம் கோடி ரூபா சம்பாதிச்சுட்டு எக்ஸிட் ஆனார்னு சொல்லி நியூஸ் பேப்பர்ல எல்லாம் படிச்சாங்க.
கண்டிப்பாக சார்,
அவர் பணக்காரனாக போறாரு. ஆனால் நீங்கள் இதே மாதிரி தானே இருக்க போறீங்க.
கண்டிப்பாக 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 சார்.
உங்களை நான் குறை சொல்லலை, நான் உங்களோட நான் எம்பத்தைஸ் பண்றேன், சரிங்களா?
ம் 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 ம்
இப்போ விஷயம் என்னன்னா, ஒருவேளை நீங்க as a single person, bank ஓனரா இல்லை, இல்லை பேங்க் மேனேஜரா இல்லை, ஒரு சாதாரண மனுஷனா நீங்க உங்களுக்கு இதெல்லாம் விவரம் தெரியாம லோன் எடுத்திருக்கீங்க.
ம் ம் ம்
உங்களுக்கு யாராவது வந்து சார் ஒரு 8% குறைச்சிட்டான் ஆர்பிஐ, 6% ஆர்பிஐ குறைச்சிட்டான், நீங்க விவரம் இல்லாம 14% கட்டிட்டு இருக்கீங்களே, பேங்க்ல போய் பேங்க்குக்காரன் உங்ககிட்ட வந்து கடன் வாங்கும் போது 100 பேர் வந்து வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு சொல்லுவான். ஆனா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிருச்சு, ஒரு ஃபார்ம்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா நீ வந்து பாதி வட்டி குணம் குறைய போகுது, இந்த ஃபார்மை எழுதுன்ற நாலேஜை எந்த பேங்க் மேனேஜரும் எந்த கஸ்டமருக்கும் சொல்ல மாட்டாங்கல்ல சார். சொல்ல மாட்டேன்றாங்க. எனக்கு யாரும் சொல்ல. அதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பாக்குறேன், எங்க அக்கா கிட்ட கேட்டு பாக்குறேன், அவங்க யாருக்குமே சொல்லல. அப்ப எல்லா பேங்க் மேனேஜருமே ஒரே ஒரு சின்ன பேப்பர்ல எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தீங்கன்னா உன் வட்டி வந்து 14.75% இருந்து நீ வந்து 6% உன் வட்டி குறைஞ்சிரும். அப்படி வட்டி குறைஞ்சா நீ ஈஸியா லோனை கட்டி முடிச்சிருவ அப்படின்னு யாருமே சொல்லலை சார். இப்ப எனக்கு சொல்லலை சார். நான் வந்து 94 லட்சம் ரூபா கட்டியிருக்கேன் சார். ஆனா என்னுடைய கடன் வெறும் 14 லட்சம் தான் சார் குறைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட விடாம, ஒரு மாசம் கூட டெபிசிட் இல்லாம நான் கரெக்டா கட்டிட்டே இருக்கேன் சார். சரியா சார்? என்கிட்ட வந்து நீ வாங்கிக்கோ, கடன் வாங்கிக்கோ, நீங்க என்கிட்ட கடன் வாங்கிக்கோன்னு சொல்லி 100 பேர் வந்தாங்க சார் உங்க பேங்க்ல இருந்து. ஆனா அந்த 100 பேர்ல ஒரு ஆளு கூட என்கிட்ட வந்து sir rate of interest RBI குறைச்சிருச்சு sir, ஒரே ஒரு கையெழுத்து போட்டு ஒரு ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா உங்க வட்டி வந்து 14.75ல இருந்து 6% குறைஞ்சிடும் சார். அப்படி குறைஞ்சா நீங்க ஈஸியா வட்டியை கட்டி முடிச்சு கடனை கட்டி முடிச்சிடலாம் சார் அப்படின்னு அந்த 100 புரோக்கர்ல ஒரு புரோக்கர் கூட எனக்கு வந்து சொல்ல, பேங்க் மேனேஜர் என்கிட்ட சொல்ல. அப்ப ஆர்பிஐ மாத்துனது எங்க மாதிரி ஆளுங்களுக்கு யாருக்குமே தெரியாதே சார். அப்ப நாங்கெல்லாம் இழிச்சுவா பசங்களான்னு எங்களுக்கு சில நேரத்துல தோணும்ல. அதாவது ஒரு உங்களை மாதிரி ஆளுங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம்ல சார். சார் நான் பணத்தை கட்ட தான் போறேன் சார். நான் எனக்கு இனிமே பேங்க் லோனே வேண்டாம் சாமி, இனிமே என் லைஃப்ல பேங்க் லோனே வாங்க போறது இல்லை சாமின்னு முடிவு பண்ணி நான் என் கோல்டு எல்லாத்தையும் வித்துட்டு உங்களுடைய பணத்தை நான் டோட்டலா கட்டி முழுகிடுவேன், இனிமே தலை முழுகிடுவேன் உங்க பேங்க்கை. அதுக்கப்புறம் உங்க ஆளுங்க எவனாச்சும் ஒருத்தன் மாத்திரம் லோனுக்கு நீ வீட்டுக்கு வந்தான் அவ்வளவுதான், இனிமே நான் பேங்க்ல லோனே வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன் சார். என் கையில என்ன பணம் இருக்கோ அதை நான் வந்து சேமிச்சு நான் பொருள் வாங்கிக்குவேனே ஒழிய நான் இல்லாத காசை வச்சு எனக்கு தேவையில்லாத பொருளை நீ வாங்கவே மாட்டேன்.
நிறைய பேர் வந்து they are complaining, but this is answer they give. அதை நான் உங்களுக்கு பர்சனலா சொல்றேன். நான் it is not official term நான் உங்களுக்கு சொல்ல, பர்சனலாவே நீங்க இப்போ லீகலா சேலஞ்ச் பண்ணாலுமே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, information is available in the public domain பா, அதனால வந்துட்டு there is no necessary for HDFCயோ ஒரு ஆக்சிஸ் பேங்கோ ஐசிஐசியோ even SBI for that matter, அவங்களுக்கு வந்து there is no obligatory to educate customer அப்படிங்கிறது சொல்லுவாங்க.
சார் ஒரு செகண்ட் சார். இப்போ உங்களுடைய சுகர் லெவல் எவ்வளவா இருக்கணும்னு பப்ளிக் டொமைன்ல இருக்கு சரிங்களா? 80 to 120 தான் இருக்கணும்ன்றது பப்ளிக் டொமைன்ல இருக்கு, நெட்ல இருக்கு, எல்லா இடத்துலயும் இருக்கு சரியா?
ஓகே.
நீங்க சுகர் லெவல் அதிகமாக போய் சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் டாக்டராக உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன்.
ம்
ஏன் சார் பப்ளிக் டொமைனில் இருக்கு சார்.
ம்
நீங்கள் வாட்டுக்கு எல்லாத்தையும் சாப்பிட்டு செத்து போங்க சார், நான் உங்களை சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு டாக்டர் நானும் ரெஸ்பான்சிபிளாக நான் என்ன சொல்கிறேன் சார், உங்கள் சுகர் லெவல் 80 to 120 தான் இருக்கணும், அதனால நீங்கள் இந்த மெடிசன்லாம் சாப்பிடுங்கன்னு உங்களை நான் எஜுகேட் பண்ணுறேன் சார்.
ம்
பப்ளிக் டொமைனில் இருக்குது சார்.
கண்டிப்பாக.
நீங்கள் பப்ளிக் டொமைனில் 80 to 120 தான் இருக்கணும்னு இருக்குது.
ம்
நீங்கள் அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் சாக போகிறீங்க.
ம்
அஸ் அ டாக்டர் எனக்கு அது தேவையில்லை, நீங்கள் சாகுங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன் இல்லையா?
ம்
அப்போ லீகல் மாரல் ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்குது சார்.
ம்
சரியா சார்?
ம் இல்லை சார், நம்மள்ட்ட வந்து இந்த கொஷின் கேட்குறவங்களுக்கு நாங்கள் அட்வைஸ் பண்ணுறது வாலண்டியராக போய் யாருக்கும் சொல்கிறது இல்லை சார்.
இப்போ
அதுதான் உண்மை ஃபேக்ட்.
அப்போ வந்து கேட்குற அளவுக்கு நாலேஜ் இருந்தா அவனே மாத்திட்டு போவானே. அவனுக்கு தெரியாத ஒருத்தனை போய் நீ அப்போ நான் ஒரு பள்ளம் இருக்கு இங்க செல்லாத, நீங்க புயல உழுகாதேன்னு ஏன் ஒரு போர்டு போடுறதுக்கு பதிலா நீ போய் உழுகணும்னா உழுந்துக்கோ, நீ வந்து என்கிட்ட பள்ளம் இருக்கான்னு கேட்டா மாத்திரம்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னா அது எப்படி சார்?
ம் ம்
நான் எனக்கு ஒன்றும் புரியல.
ம் ம்
உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை விட்டுட்டு நீங்க இங்க ஆஃபீஸில் இருக்கீங்க, பக்கத்து வீட்டுக்காரன் பார்த்துப்பான்.
ம்
உங்க ஒய்ஃபோ உங்க சொந்தக்காரங்களோ வெளியே கடைக்கு போயிட்டு வெளியே வர்றாங்கன்னா சொசைட்டி அவங்கள பாதுகாக்குன்ற நம்பிக்கையில தான் சார்.
ம்
என்ன ஊரெல்லாம் போலீஸ்காரனும் ஊரெல்லாம் ஹைகோர்ட் ஜட்ஜும் நின்று உங்களை பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கானா?
ம்
சட்டப்பிரகாரம் தனி மனுஷன் தான் சார் மாற்றி மாற்றி ஒருத்தனுக்கு ஒருத்தனை பாதுகாப்பு கொடுத்துக்கிறோம். ஏன் சார் பேங்க்காரங்க நீங்கள் எல்லாரும் மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது, நான் லீகலாக ஸ்ட்ரைட்டாக இருப்பேனா?
ம்
நான் எப்படி சார் இருக்கு? அட்லீஸ்ட் உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட் பண்ணுறேன், நான் பணத்தை கட்டிட்டு தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அட்லீஸ்ட் அஸ் அன் இண்டிவிஜுவல் ஒரு நாளைக்கு ஒரு 4 கஸ்டமர் யாரு கூப்பிட்டு ஏன்டா நீ ஏமாந்துட்டு இருக்கடா, 14.75 வேணாண்டா, அந்த ஃபார்ம்ல போட்டீங்கன்னா நாளைக்கே 6% வந்துரும்டா அப்படின்னு சொன்னா அவன் வாழ்க்கையை மாத்திடுவீங்களே நீங்க.
ம் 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 ம்.